திராவிடம் என்றாலே திருட்டு, புரட்டு, உருட்டு. அதை அப்ப
அந்த கடமை கண்ணியத்திலிருந்து மாறிட்டாங்களோ?
நீ பேசுனதெல்லாம் தமிழ்ல, நீ சாப்பிட்டதெல்லாம் தமிழர் வரி பணத்துல, நீ வாழ்ந்ததெல்லாம் தமிழர் கொடுத்த அதிகாரத்துல, எல்லாத்தையும் மட்டும் கடைசியா மண்ணு மட்டும் திராவிடம்னா?
அம்மா வணக்கம்மா, நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
வணக்கம், நான் வந்து சேலம் மாவட்டம் எடப்பாடி தொகுதியிலிருந்து வரேங்க.
எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க?
இப்போது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெறுது. அதில் வந்து நேருக்கு நேர் திராவிடமும் தமிழ் தேசியமும் போட்டியிடுறாங்க. நாங்கள் வந்து தமிழ் தேசியத்தின் தரப்பில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அக்கா சீதாலட்சுமி அவர்களை ஆதரித்து பரப்புரை செய்வதற்காக வந்திருக்கோம்.
இந்த தமிழ் தேசியம் திராவிடம் அப்படிங்கிறத நீங்களாவே பிரிச்சுக்கிட்டீங்களா?
அதாவது தாய்மொழி தமிழ், தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழர்கள். பல்வேறுபட்ட மொழிகளை, அதாவது தமிழிலிருந்து பிரிந்து போன சில மொழிகளை ஒன்றிணைத்து அவர்களுக்கென்று ஒரு புதிய அடையாளத்தை உருவாக்கி கொள்வதற்காக செய்தவர்கள் திராவிடர்கள். அவ்வளோதானே தவிர நாங்கள் வந்து அதை பிரிக்கலை. நாங்கள் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டிருக்கோம். அதனால் அதற்கான ஒரு தேசியம் தேசம் படைக்கணும் அப்படின்னு பாடுபடுறோம். அப்போ நாங்கள் தமிழ் தேசியர்கள்.
இப்போ இந்த திராவிடம் அப்படின்னு ஒரு எழுபது ஆண்டு காலம் இந்த ம நிலத்தில் வந்து எல்லா மக்களுக்குமே போய் சேர்ந்துருச்சு. இப்போ திராவிடம் வேறு, தமிழ் வேறு, தமிழ் தேசியம் வேறு அப்படின்னு சொல்லுவது இது ஒரு பிரிவினைவாதம் ஆகாதா?
அது எப்படி பிரிவினைவாதமாகும்? அதாவது மொழியின் அடிப்படையில் தமிழகம் பிரிக்கப்பட்ட, அதாவது நான்கு தேசங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது சென்னை மாகாணத்திலிருந்து நான்கு மொழிகள் பேசுகிறவங்களும் தனித்தனியாக பிரிஞ்ச போது அவரவருக்கென்று ஒரு நிலம் கொடுக்கப்பட்டது இல்லையா? அப்போ அதன் அடிப்படையில் அவரவருடைய இடங்கள்ல அவரவர் வாழ்கிறாங்க, அவர்களுக்கான உரிமைகளை கேட்குறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது நாங்கள் எங்களுக்கான உரிமைகளை, எங்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகளை, அதுவும் யாரால மறுக்கப்பட்டது? எங்கிருந்தோ வந்தவர்கள். எங்கிருந்து வந்தவங்க? மற்ற மற்ற மா மாநிலங்கள்லேருந்து வந்தவர்கள். அண்ணன் ரொம்ப அழகாக சொல்லுவார், ஒரு லட்டு இருக்குது, நாலு பேருக்கு பிரித்து கொடுத்துட்டாங்க. அவரவருக்கு கொடுத்த பாகத்தை சாப்பிட்டுட்டு திரும்ப எல்லாரும் சேர்ந்து தமிழர்களுடைய பாகத்தை பறிக்க வர்றது இருக்குது பார்த்தீங்களா? அது கொடுமை தானே? கொடுமையா இல்லையா?
இல்லை, இந்த கதை வந்து நீங்களாவே உருவாக்கிக்கிட்டீங்களா?
அது கதை இல்லைங்க, உங்களுடைய புரிதலுக்காக. இப்போ புரியாம தமிழர்கள் வந்து தனியாக நாடு கேட்குறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அவர்களுக்கு புரியாததுனால அவர்களுக்கு எப்படி எளிதாக சொன்னால் புரியுமோ அதற்காக ஒரு, அது ஒரு கற்பனை தான், கற்பனை. இது உங்கள் வீட்டில் நடக்குதுன்னே வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான்கு பிள்ளைகள் இருக்காங்க, ஒரு லட்டு வாங்கிட்டு வரீங்க, சரிங்களா? நீங்கள் நாலு பிள்ளைகளும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறீங்க. மூன்று பிள்ளைகள் சாப்பிட்டுட்டு கடைசியாக ஒரு இல்லை, அதுவும் அண்ணன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் இருக்கிறதுலே வந்து எல்லாத்துக்கும் ஏமாளியாக இருப்பான். எங்களோட
உங்கள் குடும்பத்தில் நடந்த மாதிரியா?
எங்கள் குடும்பத்தில் இல்லைங்க, பொதுவாக இது புரியாதவங்களுக்கு நாங்கள் சொல்கிற விளக்கம் இது. இப்போ
சரி, நீங்கள் சொ எவ்வளோ விளக்கம் சொன்னாலும் திராவிட தேசியத்தை மிக எளிமையாக நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்படி போகிற போக்கில் பிடுங்கி போட்டு போயிட முடியுமா?
அதற்கான வேலை இப்போ தான் நாங்கள் தொடங்கியிருக்கோம். பதினஞ்சு வருடங்களுக்கு முன்பாகவே தொடங்கியாச்சு. நாங்கள் எப்போ வந்து தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு அதற்கு வந்து நாங்கள் ஒரு கட்சியை தொடங்கி அதற்காக பாடுபட்டிருக்கோமோ அப்போ அதற்கு விதை ஊனப்பட்டது. ஐயா ஆதித்தனார் அவர்கள்லாம் இருந்தபோதே அதுக்கான விதை ஊனப்பட்டது. இப்போ அது வந்து பெரிய மரமாகவும் மரமாக அது வந்து தலை தோங்கி வளர்ந்துட்டு இருக்கு. அதனுடைய கனிகளை எங்கள் பிள்ளைகள் கட்டாயம் பெறுவார்கள். பலனை
உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது.
இருக்கனால தான் இந்த களத்தில் நிற்கிறோம். நம்பிக்கை மட்டும் இல்லை, நாங்கள் உண்மையும் நேர்மையுமாக நிற்கிறோம். எனக்கு தேவையான, எனக்கு வந்து சேர வேண்டிய உரிமையை கொடுன்னு கேட்கறது யாராக இருந்தாலும் கேட்கலாமே இல்லையா? அப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு என்ன தேவையோ அது எங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தால் மேபி இது இவ்வளோ பெரிய போரா போயிருக்காதா இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து எங்களோட நிலத்துல நீங்கள் வந்து காலூன்றிட்டு எங்களுக்கே நீங்கள் உரிமையை கொடுக்காம எல்லாத்துலேயும் மறுக்கும் பொழுது கட்டாயம் நாங்கள் அதை எடுத்து போராடித்தான் ஆக வேண்டும்.
இந்த தேவை ஏன் பிறக்குது?
ஏன் பிறகுதுன்னா எங்களுடைய உரிமைகள் மறுக்கப்படும் பொழுது, அது எந்த தேசிய இனமாகட்டும் அவர்களுடைய உரிமை மறு மறு
என்ன உரிமைகள் உங்க உரிமைகள் மறுக்கப்பட்டதா நீங்க நினைக்கிறீங்க?
எங்களோட நிலம் இன்றைக்கு எங்களது நிலமாக இல்லை, மற்ற மாநிலங்கள்ல இருந்து வராங்க. கொஞ்ச நாள் இங்க வேலை பா
இல்ல, இது இந்திய ஒன்றியத்தின் ஒரு தேசிய நிலமாக ஏற்கப்பட்டு விட்டது தானே?
இந்திய ஒன்றியத்தின்
ஒரு தேசிய நிலமாக ஏற்கப்பட்டுச்சு தானே?
நிலமாக
அதுல ஒரு பிரிவு தானே இதுவும்.
சரி.
எல்லா மாநிலங்கள்ல இருக்கும்போது தான் இருக்கிற மாதிரி தானே இங்கேயும் இருக்குது.
ஆனா எங்களோட மாநிலத்துல தமிழ் மா தமிழர்களுடைய மாநிலத்துல தமிழனுடைய நிலை ரொம்ப கேவலமா போயிட்டு இருக்கே. இப்போ கர்நாடகால போய் ஒரு தமிழன் ஒரு ஒரு வார்டு கவுன்சிலர் ஆக முடியுமா? ஆனா இங்க முதலமைச்சர் பதவி பதவியவே தமிழர்கள் வந்து ஏமாளித்தனமா வேற ஒருத்தருக்கு கொடுத்துருக்காங்களே, கொடுத்துருக்காங்களா இல்லையா? இதெல்லாம் மாற்றத்தானே வேணும்.
அவரும் தன்னை தமிழர் என்று தானே அடையாளப்படுத்திக் கொள்வார்.
தமிழை பேசுபவர்கள் எல்லாம் தமிழர்கள் கிடையாது. தமிழ் உணர்வு இருக்கணும். தமிழ் மீனவனை, த தமிழ்நாட்டை சேர்ந்த மீனவனை அடித்து விரட்டும் பொழுது, கொலை செய்யும் போது, அவன் வாயில மூக்குல காதுல கண்ணுல எல்லாம் அமிலத்தை ஊத்தும் போது அவனை அசிங்கப்படுத்தி நிர்வாணப்படுத்தி அடிச்சு விரட்டும் பொழுது, அவனது படகுகளை எரிக்கும் பொழுது, உடைக்கும் பொழுது, ஏலம் விடும் பொழுது, அன்னைக்கெல்லாம் நீங்க கதறவே இல்லையே. நீங்க எப்படி தமிழரா இருப்பீங்க? நீங்க பேசிட்டா தமிழர் ஆயிட மாட்டீங்க. அந்த உணர்வு உங்களுக்குள்ள இருக்கணும். புரியுதுல்ல? எனக்கு இருக்கு. ஏன்னா நான் வந்து ஒரு தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்தவள் என்பதனால எனக்கு இருக்கு. நீங்க அப்படி கிடையாது.
இவ்வளவு உணர்ச்சி வசமா நீங்க பேசுறீங்க, இதை இந்த மக்கள் புரிந்து கொள்கிறார்களா?
புரிந்து கொள்ளக்கூடிய காலம் வந்துகிட்டே இருக்குங்க, வருது. தமிழ் தேசியத்தை நோக்கி பிள்ளைகள் வந்து ம், படையெடுத்து வராங்க. என்ன இப்போ கொஞ்சம் வயதுல முதிர்ந்தவங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, நாங்கள் வந்து காலங்காலமாக திராவிடத்துக்கு வாக்கு செலுத்துறோம், நாங்கள் பிறந்ததுலேருந்து பரம்பரை பரம்பரை அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவர்களே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாற தொடங்கிட்டாங்க. ஏன்னா கண்ணு முன்னாடி நடக்கிறத அவங்க பார்க்குறாங்க இல்லையா. நம்ம வந்து ஹிந்தி எனக்கு வேண்டான்னு எதிர்த்துட்டு இருக்கோம். அவங்க என்னடா என்ன செய்யறாங்கன்னா ஹிந்திக்காரனே கொண்டு வந்து திணிச்சிட்டு இருக்காங்க. ஹிந்தி திணிச்சாதானே எதிர்க்கிற, ஹிந்திக்காரனை திணிச்சா என்ன செய்வ? நம்ம பிள்ளைகளும் போய் அவங்ககிட்ட ஹிந்தியில பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற பெற்றோர் வந்து அவங்களுக்கு ஒரு உணர்வு வருது, என்னடா அது நம்ம மண்ணு, நம்மளோட இடம், நம்ம பேசிய தமிழ் மொழியை நம்ம பிள்ளைங்க பேசாம பிரிதொரு மொழிக்கு மொழியை தேடி போக ஆரம்பிச்சிருவாங்க போல இருக்கே, நம்மளுடைய நிலமும் வளமும் எல்லாமும் அவனுக்கு போய்கிட்டு இருக்கே, நம் நம்ம பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்பு கூட அவனுக்கு போயிட்டு இருக்கே. நீங்க போய் பாருங்க, பேங்க்லலாம் பாருங்க, தமிழர்கள் ஹை போஸ்ட்ல இருக்க மாட்டாங்க. அட் the same time
அது எல்லா பதவிகள்லையுமே அது அந்த நிலை இருக்கத்தானே செய்யுது.
இருக்கதானே செய்யுதுன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஒரு தவறு நடந்துருச்சுங்க, அதை நீங்க திருத்திக்கணுமா இல்லையா?
மக்கள் ஏற்றுக்கொண்டு தானே அவர்களுக்கு திரும்ப வாக்களிச்சிருக்காங்க.
அது அறியாமை. இவர்கள் வந்து நான் தமிழன், நான் பேசுறதுனாலேயே தமிழன்னு சொல்லி இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, கேட்டீங்க இல்லையா, அது போல அவரும் அவரும் தமிழர்னு தானே தன்னை அடையாளப்படுத்திக்கிறான்னு. இங்க வந்தவர்கள் எல்லாரும் தன்னை வந்து தன்னோட தாய்மொழியை மறைத்து கொண்டு தன் தங்களுடைய அடையாளங்களை மறைத்து கொண்டு தமிழன் அப்படின்னு அப்படின்ற போர்வையில தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அது அறியாமையில மக்கள் அதனால ஏமாற்றப்பட்டிருக்கலாமே தவிர உண்மை தெரியும் பொழுது அவர்கள் கட்டாயம் தமிழ் தேசிய கருத்தியல் சரியாக இருக்கு, சரியான பாதையில தான் இருக்கு அப்படின்னு நம்ம கூட வருவாங்க.
சரி, நீங்க ஒரு பெண்ணாக சொல்லுங்க, பெரியார் சமூக நீதிக்காக பெண்களை விடுதலுக்காக பாடுபட்டாரா?
ம் அதாவது ஆண்களுக்கு, ஆண் சமூகத்துக்கு பெண்ணை எப்படி விருந்தாக்கலாம் என்பதற்காக அவர் பாடுபட்டிருக்காரு.
இதுல புதுவித ஒரு கதையா தெரியுது.
உண்மைதான். அதாவது பெண்மை பெண்மை அப்படின்றது என்னன்னா ஒரு தாய்மையை, தாய்மை வந்து ஒரு போற்றுதலுக்குரியது. நீ கர்ப்பப்பையவே எடுத்துரு அப்படின்னா என்ன அர்த்தம்? At the same time at the same time அவர் சொல்றாரு, கி வீரமணி ஐயா சொல்றாரு, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்றாரு. அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? ஆண் சமூகத்திற்கு பெண்ணை விருந்தாக்கணும், ஆனா அதன் மூலம் அவளை வந்து அடிமையாக்கணும். நாளைக்கு ஒரு சொந்தம் கொண்டாடி கணவன்கிட்ட வந்துடக்கூடாது. ரெண்டு பேருக்கும் விருப்பம் இருக்கா, என்ஜாய் பண்ணு, நீ போ நான் போ. அப்ப இதுக்கு பேர் என்ன?
அதை நான் அசிங்கமா இருக்குமே.
அந்த அசிங்கத்தை தான் செஞ்சிருக்காங்கன்னு சொல்றேன். இதுதான் அவர்களுக்கு தெரிந்த பெண்ணியம், அவர்களுக்கு தெரிந்த பெண் விடுதலை இதுதான். நீங்க சொல்லுங்க, தமிழ் சமூகத்துல என்னைக்கு பெண் அடிமையாக நடத்தப்பட்டால், எந்த இடத்துல நடத்தப்பட்டால் இவர்கள் வந்து விடுதலை வாங்கி கொடுத்தாங்க? நீங்க சொல்லுங்க, எந்த இடத்துல அடிமைப்படுத்தப்பட்டால் சொல்லுங்க.
அப்படி தேடி எதுவுமே கண்டுபிடிக்க முடியாதுங்க.
இல்ல தானே?
தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது.
தமிழ் சமூகத்துல பெண்கள் வந்து அடிமைப்படுத்தப்பட
அடிமை ஏனென்றால் உலகத்திலேயே பெண்கள் தெய்வமாக கொ- கொண்டாடப்படுவது வணங்கப்படுவது இந்த நிலத்துல தான். அப்படி எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது.
ஆ சிறப்பு. ஆ
ஆனால் இதையும் மீறி அவர் பெண்கள் விடுதலைக்காக போராடினேன்னு சொன்னார். அது என்ன விடுதலை?
அதுதான் திராவிடம் என்றாலே திருட்டு, புரட்டு, உருட்டு. அது அப்ப
அந்த கடமை கண்ணியத்திலிருந்து மாறிட்டாங்களோ?
அப்போல இருந்து அது வந்து பெரியார் இவர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போனது.
இந்த மூன்று விஷயங்களும் அதை வந்து ரொம்ப அழகா ஃபாலோ பண்ணி இதுவரை வந்துட்டு இருக்காங்க.
சரி, இன்னொரு சின்ன ஒரு சந்தேகம்.
பெரியார் சொன்னதுலயே இருங்க, இதை நான் முழுசா முடிச்சிடறேன். பெரியார் சொன்னதுலயே அவங்க கழகத்துக்காரங்க கடைபிடித்த ஒன்றே ஒன்று இது மட்டும்தான். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து என்ன சொன்னாரு, பெண்கள் வந்து கர்ப்பப்பை எடுத்துருங்க, அது உங்களுக்கு தேவையில்லைன்னாரு. திராவிடத்தில் இருக்க அத்தனை பேர் எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டு இல்லை நீ அங்கே நிற்கணும், நான் பெரியாரிஸ்ட்டுன்னு செஞ்சியா? ஐயா கலைஞருக்கு எத்தனை மனைவி, எத்தனை பிள்ளைகள், ஒரு கிராமத்தை உருவாக்கி வச்சிருக்காரா இல்லையா? தமிழனுக்கு மட்டும், தமிழ் பெண்கள் மட்டும் கர்ப்பப்பையை எடுத்துருங்க. அதாவது இல இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
அவர் அப்படி சொல்லியிருக்காரா
இலங்கையில என்ன நடந்துச்சோ அதே தாங்க இங்கே நடக்குது. இலங்கையில என்ன நடந்துச்சு? தமிழ் பெண்கள் கல்லூரிக்கு பள்ளிக்கு போகும்போது இந்த இந்த இலங்கை மண் வந்து தமிழர்கள் கைக்கு போயிடக்கூடாது, அங்கே வந்து தமிழ் இனமே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக பெண்களை கற்பழித்து ஒவ்வொரு பெண்ணுடைய வயிற்றுலையும் சிங்கள கருதான் உருவாகணும்னு பெண்களை வரிசையாக கற் கற்பழிச்சான் இல்லையா? அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்குது. பெண்கள், தமிழ் பெண்கள் பிள்ளைகளை பெறக்கூடாது அப்படின்னு நினைச்சாரு.
பெரியார்?
ஆமா நினைச்சாங்க. இப்போ வரைக்கும் அவங்க அவங்களுடைய சகாக்களும் அதைத்தான் செஞ்சுட்டு இருக்காங்க, அந்த வழியில தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் பெற்றுக்கொள்வாங்க.
இதெல்லாம் மிகப்பெரிய குற்றச்சாட்டா தெரியலையா?
குற்றம் செய்திருந்தால் குற்றத்தை நாங்க எடுத்து சொல்றோம், அது குற்றச்சாட்டுன்னு எப்படி சொல்வீங்க? நீ அப்ப அண்ணன் வந்து பெரியாரை பத்தி இப்படிலாம் பேசிட்டாரு அப்படிலாம் சொல்லும்போது கூட அண்ணன் பேசலையே, அண்ணன் அவர் கற்பனையா பேசினாரா? அவர் அவர் என்னெல்லாம் பேசி வச்சாரோ அதை எடுத்து கொண்டு வந்து பேசுறாரு. வாய்ஸ் மட்டும்தான் அண்ணனது, வார்த்தைகள் எல்லாம் அவரோடது. அப்புறம் அண்ணனை எப்படி நீங்க குற்றம் சொல்வீங்க?
சரி, ஈரோடு இடைத்தேர்தல், இது பெரியார் மண்ணுன்னு திராவிடம் சொல்லுது.
ம்
உங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இது வந்து தமிழ் தாயின் மண்ணுன்னு சொல்றாரு. இந்த ரெண்டு மண்ணுல எந்த மண்ணு உண்மையான மண்ணு?
இல்லை, இந்த கேள்வியே எனக்கு ரொம்ப என்ன சொல்றது, இப்போ திராவிடம் இல்லைங்க ஐயா, இல்லை, உங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்களை நீங்க கேக்குறீங்க.
இப்போ நீங்க ஏமலா குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா?
இப்ப திராவிடம் அப்படின்ற ஒரு கழகம் இங்க தோன்றிய பிறகுதான் அந்த திராவிடம்ன்ற வார்த்தை, அதாவது அவங்க வந்து தான் அந்த வார்த்தையை கொண்டுட்டு வராங்களே தவிர அதுக்கு முன்னாடி இது தமிழர் மண்ணா தானே இருந்துச்சு. இவர்கள் தான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இதை திராவிடம் திராவிடம்னு சும்மா பொய்யும் புரட்டு, நான் முன்ன சொன்ன மாதிரி திருட்டு உருட்டு புரட்டு, இதை மூன்றையும் பயன்படுத்தி அவர்கள் மாற்றி இருக்காங்களே தவிர இது உண்மைக்கு இது தமிழர் மண்.
ம்,
அது எப்படி திராவிட மண்ணா இருக்கும்? நீங்க முதல்ல நீங்க சொல்றதே இது வந்து தமிழர் மண்ணா திராவிடர் மண்ணான்னு கேக்குறீங்களா? அந்த வார்த்தையே தமிழ் மொழி தான். நீங்க திராவிட மொழியில பேசுங்க தயவு செஞ்சு. நான் சொல்லுங்க, திராவிட மொழி என்ன?
இப்படியெல்லாம் கேட்டால் நாங்கள் ஓடி போயிடுவோங்க.
அதாவது நான்கு மொழிகளை இணைத்து, நான்கு மலையாளம், உருது, தமிழ், கன்னடம்.
எங்களை தமிழே எழுதி தான் எழுதி படித்து தான் பழக்கம். நீங்கள் போய் பல மொழியில் கேட்டால் எப்படி இதெல்லாம்?
இல்லைங்க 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 திராவிட மொழிகள்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த மொழிகளை எல்லாம் ஒன்று சேர்த்து இதெல்லாம் சேர்ந்ததுதான் திராவிடம்னு சொல்றாங்க. அப்ப உனக்குன்னு ஒரு அடைய அடையாளம் இல்லை தானே? நீ பேசுனதெல்லாம் தமிழ்ல, நீ சாப்பிட்டதெல்லாம் தமிழர் வரிப்பணத்துல, நீ வாழ்ந்ததெல்லாம் தமிழர் அதிகாரத்துல, தமிழர் கொடுத்த அதிகாரத்துல, எல்லாத்தையும் மட்டும் கடைசியா மண்ணு மட்டும் திராவிடம்னா நீ திராவிட மொழியில தான் பேசணும்.
ஆகவே இந்த பேட்டியை இதோட முடிச்சுக்கிருவோம்.
வாழ்த்துக்கள். நீங்கள் வெற்றி பெற வாழ்த்து.
நன்றி, நன்றி, நன்றி.